வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்றும் அந்த விவகாரம் நீதிமன்றத்திற்கு சென்று விட்டது. இப்போது இது கோயில் நிர்வாகத்தின் கையிலும் இல்லை, தமிழக அரசின் கையிலும் இல்லை, பக்தர்கள் கையிலும் இல்லை. தீபம் ஏற்றுவது, அந்த தீபம் ஏற்றுவது குறித்த தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது. இதை குறித்து பல்வேறு தரப்பினர் பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்து சொல்கிறாங்க. நாம் ஐயா ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் இவர் என்ன சொல்கிறார், உச்ச நீதிமன்றத்தில் என்ன மாதிரி தீர்ப்பு வரும் அப்படின்னு இவர் எதிர்பார்க்கிறார். இவர் சொல்லலை, ஹரிபரந்தாமன் வந்து தன்னுடைய உச்ச நீதிமன்றம் இப்படித்தான் தீர்ப்பு கொடுக்கும் அப்படின்னு அறுதிட்டு சொல்ல சொல்லலை, சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி, அவருக்கு தெரியும் எப்படி அதை ஒரு பதில் சொல்லணும்னு. அப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் சொல்லுங்கள், உச்ச நீதிமன்றத்தில் இப்போ மேல்முறையீடு போயிருக்கிற தமிழக அரசு, கோயில் நிர்வாகம், அவங்க இவங்க எல்லாரும் போயிருக்காங்க, இது உச்சநீதிமன்றம் எப்படி தீர்ப்பு சொல்லும் அப்படின்னு. உடனே அவர் நிறைய தீர்ப்புகளுடைய பட்டியலை அடுக்குகிறார். என்ன முதல்ல அவர் வைக்கிற காரணம் என்ன தெரியுமா? இந்த நீதிபதிகளாக உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்படுபவர்கள் என்ன முறையில் நியமிக்கப்படுகிறார்கள்? கொலிஞ்சியம். இந்த கொலிஞ்சியம் முறையில் நியமிக்கப்படுகிற நீதிபதிகள் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்வதென்றால் உயர் சாதியை சார்ந்தவர்கள், பிராமணர்கள் என்று குறியீடு படுத்தப்படக்கூடிய மனிதர்கள் தான் உச்ச நீதிமன்றத்திற்கும் சரி இந்த கொலிஜிய முறையில் வர்றதுல நிறைய இருக்கிறாங்க. மற்ற தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்களோ பட்டியலின மக்களோ வந்து அதிக அளவில் இல்லை, இருக்காங்க, ஆனால் அதிக அளவில் இல்லை. ஏன் இதை திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் இந்த விஷயத்தை உள்ளே கொண்டு வர்றார் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்ற அந்த விவகாரம், அந்த க அந்த தூணில், அந்த தீபத்தூணில் ஏற்ற விவகாரத்தில் அரசியல் கலக்கப்படுகிறது, மதம் கலக்கப்படுகிறது, சாதியம் கலக்கப்படுகிறது என்று இந்த மூன்றும் கலந்து இருக்கிற இந்த வழக்கில் இது போய் சேர்ந்திருக்கிற இடம் அப்பலட் அத்தாரிட்டி, மேல்முறையீட்டு இடம் என்பது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் பெரும்பான்மையாக இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் பிராமணர்கள் ஆதிக்கம் இருக்கிறது. அப்போ அவர் வந்து தன் வாயால், தன்னுடைய சொந்த வார்த்தைகளால் இந்த தீபம் ஏற்ற தீர்ப்பு வந்து இப்படித்தான் வரும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அவர் அடிக்கோடிட்டு காட்டி விடுகிறார். யார் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்றாரு? உயர் சாதி, குறிப்பிட்ட சாதி. அதுலேயும் இதுலேருந்து அந்த தீர்ப்பு எப்படி வரும்னு சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஹரிபரந்தாமன் சொன்னதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தீர்ப்பு எப்படி வருது நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணி.